உலகெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கடகராசி அன்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கங்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை தினமும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்க லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம்
30.01.2022 ஞாயிற்றுக்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம்
17ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:36.
நல்ல நேரம்
காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 3:30 முதல் 4:30 வரை.
கௌரி நல்ல நேரம்
அதிகாலை 1:30 முதல் 2:30 வரை. பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை.
ராகு காலம்
மாலை 4:30 முதல் 6 மணி வரை.
குளிகை காலம்
பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை.
யமகண்டம்
நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று மாலை 4:04 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:03 வரை மூலம், பின்பு இரவு 11:32 வரை பூராடம், பின்பு உத்திராடம். சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது,
தனுசில் சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சந்திரன்,
மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய கிரக நிலைகளை காணலாம்.
இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவானுடன் சூரிய பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு பகவான் உள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு புகழ் பெறக்கூடிய, செல்வ செழிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வருமானங்கள் பெருகும். உங்களது தொழிலில் மிகச்சிறந்த ஒரு வெற்றிகளை பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நீங்கள் உங்களது தொழிலில் மிகப்பெரிய சாதனைகளை புரிவதற்கான காலம் விரைவில் வர வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களது தொழிலில் நல்ல வருமானங்கள் பெற முடியும். மேலும் வருங்காலங்களில் உங்களது தொழிலை சிறப்பாக சாதனை படைக்கக்கூடிய அளவிற்கு நடத்த முடியும். உங்கள் தொழில் சாதனைகளுக்காக நீங்கள் வருங்காலத்தில் சிறந்த ஒரு மனமகிழ்ச்சியை பெறப்போகிறீர்கள். இன்றைய தினம் உங்களது தொழில் வளர்ச்சி அதை நோக்கி செல்வதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் இன்று அதிகரிக்கும். நண்பர்களே, நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் என அனைத்தையும் நான் வீடியோவின் இடையில் தான் கூறப்போகிறேன். எனவே நீங்கள் நமது வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவறவிடாமல் பார்க்க முடியும். இன்றைய தினம் பொருளாதாரத்தில் நீங்கள் மிகச்சிறந்த வளர்ச்சிகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு வரவேண்டிய பணம் வசூலாகும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுத்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவதால் கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகி உங்களது பொருளாதாரம் மிகச்சிறப்பான நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்லும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அதை முயற்சி செய்யலாம். கைகூட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் இன்றைய தினம் அலுவலகத்தில் பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களது சம்பள உயர்வு போன்ற காரணங்களால் உங்களது நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைய வாய்ப்புகள் அதிகம். இன்றைய தினம் நல்ல விஷயங்களை உங்களது மனம் ஏற்றுக்கொள்ளும் ஒரு சிறப்பான பக்குவத்தை பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களிடமிருந்து கடன் வாங்கியவர்கள் திருப்பி கேட்டாலும் உடனடியாக கடனை அடைக்கக்கூடிய ஒரு சிறந்த நிலையில் இருப்பதால் நீங்கள் எந்த ஒரு பொருளாதார சிக்கல்களையும் சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படாது. இருந்தாலும் உங்களது பொருளாதார நிலைமை கொஞ்சம் பலவீனமாக வாய்ப்புகள் உண்டு. கடன் கொடுத்தவர்கள் திடீரென்று பணத்தை திருப்பி கேட்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் பொருளாதாரம் பலவீனமாக தெரியும். ஆனாலும் அதை சமாளிக்கக்கூடிய சிறந்த சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும் உங்களது தேவைகளை புரிந்து கொள்ளவும் நண்பர்களுடன் வெளியில் செல்வது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். மேலும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் ஏதாவது விழாவுக்கு செல்ல போகிறீர்கள் என்றால் உங்களது ஆடை விஷயங்களில் சற்று கவனமாக இருங்கள். இல்லாவிட்டால் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்கள் மீது கோபப்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் தனியாக ஓய்வு நேரத்தை அனுபவிக்கவே விரும்புவீர்கள். யாருடனும் இன்றைய தினம் நீங்கள் ஒன்றாக அமர்ந்து ஓய்வு நேரத்தை பேசி நேரத்தை வீணாக்க விரும்ப மாட்டீர்கள். இன்றைய தினம் நீங்கள் தனிமையில் இருப்பது உங்களுக்கு மிகவும் சிறந்த நல்ல பலனையை தரும். நேர்மறையான எண்ணங்களை உங்களது மனதில் நீங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைத்து தரும். மேலும் இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையின் சின்ன சின்ன எதிர்பார்ப்பை நிறைவேற்ற தவறினால் அது அவருக்கு சில சங்கடங்களையும் சில சச்சரவுகளையும் ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக உங்களது வாழ்க்கை துணைக்கு தேவையான பிடித்த உணவை வாங்கி கொடுக்காதது அல்லது அன்பான உங்களது அரவணைப்பை தராதது போன்ற விஷயங்கள் அவரை காயப்படுத்த வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் நீங்கள் அதில் சற்று கவனமாக இருங்கள். இதனால் உங்களது வாழ்க்கையை இனிமையானதாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் தியானம் மற்றும் யோகா செய்து உங்களது மனதை ஒருமுகப்படுத்த முயற்சி செய்யுங்கள். இது எல்லா வகையிலும் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். இன்றைய தினம் சுபகாரியம் குறித்த அனைத்து பேச்சுவார்த்தைகளையும் நீங்கள் நடத்தலாம். சுபகாரிய பேச்சுக்கள், திருமண நிச்சயதார்த்தம் போன்ற நல்ல நிலைமைக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலைக்கு உங்களை இட்டுச் செல்லும் என்பதால் நீங்கள் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்பொழுது முயற்சி செய்யலாம். மேலும் உங்களுக்கு பதவி உயர்வு, உங்களது ஊதிய உயர்வு போன்றவை கிடைக்க வாய்ப்புகள் உள்ளதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மேலும் வேலையில்லாதவர்களுக்கு மனம் கவர்ந்த மனதிற்கு பிடித்த நல்ல வேலைகள் கிடைக்கவும் இப்பொழுது வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஏற்கனவே வேலை தேடும் இளைஞர்களுக்கு, வேலையில் இருக்கும் இளைஞர்களுக்கு அதிக சம்பளத்துடன் புதிய வேலைகள் வரவும் ஆஃபர்ஸ் வரவும் வாய்ப்புகள் உண்டு. மேலும் இன்றைய தினம் உங்களது பதவிகளும் உயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வந்து உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு சிறந்த தினத்தை இன்றைய தினம் அமைக்க வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களது உயர்கல்விக்கான சில கனவுகள் உங்களுக்கு இருக்கலாம். அப்படிப்பட்ட கனவுகள் உங்களது உயர்கல்வி சம்பந்தமான கனவுகள் அனைத்தும் நனவாகக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். எனவே கல்வி சம்பந்தமான அனைத்து உயர்வுகளும் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களது மன மகிழ்ச்சி மற்றும் மன நிம்மதி அதிகரிக்க வாய்ப்புகள் இன்று அதிகமாக உள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய தினம் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் சிகப்பு மற்றும் மஞ்சள் இரண்டு நிறங்களையும் பயன்படுத்தலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 6. எனவே இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் மற்றும் பொருளாதாரம் மேம்படக்கூடிய அளவிற்கு லாபம் கிடைக்கும். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் செல்வ செழிப்பான நாளாக அமையப்பெறுவீர்கள். நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ஒரு என்கரேஜாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு அதிகமாக கல்வியில் ஈடுபாடு ஏற்படும். இன்றைய தினம் வழக்கத்தை விட அதிகமான அளவிற்கு கல்வியில் ஆர்வம் ஏற்படுவதால் இன்றைய தினம் உங்களது கல்வி சம்பந்தமான அனைத்து நல்ல விதமான கண்ணோட்டங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். கல்வியில் உங்களுக்கு பாடங்களை பற்றிய நல்ல ஒரு எளிதான புரிதல் ஏற்படும். அதனால் உங்களுக்கு இன்றைய தினம் படிப்பதில் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இது தவிர இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சு திறமை அதிகரிக்கும். உங்களது வாக்கு சாதுரியத்தின் மூலமாக, பேச்சு திறமையின் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு பெரிய வெற்றிகளை, காரிய வெற்றிகளை பெற முடியும். எனவே இன்றைய தினம் உங்களது வாக்குகள் கொடுத்து உங்களது காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ள ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்று அதற்கான சூழ்நிலை அமைந்துள்ளது. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது உத்தியோகத்தில், உங்களது அலுவலகத்தில் இதுவரை உங்களுடன் சக ஊழியர்களுடன் மற்றும் உங்களது உயர் அதிகாரிகளுடன் உங்களுக்கு இருந்து வந்திருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்களது கருத்துக்களை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலை உருவாகும். மேலும் இன்றைய தினம் உங்களது சக ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளின் ஆதரவு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கிடைக்கப்பெறுவதால் அதன் மூலமாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அலுவலகத்தில் உங்களது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களது வேலைகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வேளாண்மை மற்றும் விவசாயம் தொடர்பான துறையில் உள்ளவர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு வியாபார வளர்ச்சியை பெற முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மன நிம்மதி அதிகரிக்கும். பண வருவாய் அதிகரிப்பதால் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த பணத்தட்டுப்பாடு நீங்கக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு நீங்கள் இன்றைய தினம் அமைத்துக் கொள்வீர்கள்.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு கண்டிப்பாக நான் நம்புறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மேலும் உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணிக்க நீங்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். கண்டிப்பாக உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, நல்ல ஒரு வேல்யூவான ஒன்று என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்பதை உங்களது கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிவியுங்கள். கண்டிப்பாக உங்களது சப்போர்ட் எங்களுக்கு முக்கியம், அதை மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை தினத்திற்கான ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.